வணக்கம். நம்ம மதுரை ஜெயந்திபுரம் வீரகாளியம்மன் கோவில் தானுங்க.
வணக்கம். நம்ம வந்து இப்போ மதுரை வீரகாளியம்மன் கோயில், அதாவது மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரத்தில் வந்து வீரகாளியம்மன் கோயிலுன்றது வந்து ஆத்தா நம்புனா கைவிட மாட்டா. அதில் நான் ஆத்தா எல்லையில தான் வந்து பிறந்தது. இப்போ நாங்கள் எங்கள் பூர்வீகம் பூரா தஞ்சாவூர் தான். எங்கள் பூர்வீகம் வந்து தஞ்சாவூர். விவசாயத்துக்காண்டி தேனிக்கு வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து பிழைக்க போனாங்க. ஆனால் அந்த பூர்வீகம் வந்து மதுரை மாவட்டத்தை வந்து விடலை. அந்த மதுரை மண்ணில் வந்து தாய் வீரகாளியம்மன் கோயிலில் நான் வேண்டினேன். நான் வந்து டிரைவர் தான். சொந்த தொழில் அடுத்தவனுக்கு வந்து எதுக்கு கை கட்டி நிற்கணும்? அப்போ சொந்த தொழில் ஆத்தா உன் எல்லையில வந்து வேண்டுறேன். தாய் மீனாட்சி முருகன், நம்ம இந்து நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தெரியும். நம்ம வளர்ச்சி வந்து நம்பிக்கையை வந்து வீண் போக விட மாட்டாங்க. அதனால வந்து ஆத்தா எல்லையில ஒரு சொந்த தொழில் வேண்டினேன். பெரிய வெற்றியை ஆத்தா கொடுத்துருக்கா. அது போன்று இவங்க தான் வந்து கன்சல்டிங் பண்றவங்க. கார் வாங்குறது விற்கிறது அதெல்லாம் வந்து சதீஷ்குமார் தான். நான் வந்து ஏற்கனவே Maruthiruvar Media YouTube சேனலையும் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நல்லா அதாவது வந்து நம்பிக்கையா இவர்கிட்ட வந்து காரு வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி சேல்ஸ் பண்ணலாம். ஆத்தா இல்லைன்னு சொல்றேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம இந்து நம்பிக்கை சில பேர் சொல்லுவாங்க, என்னடா வந்து கடவுளை வந்து அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு தெரியும் நம்பிக்கை. நம்ம முன்னோர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் எல்லாமே வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க. அதனால வந்து வீரகாளியம்மா நம்பினால் கைவிட மாட்டாள். அதனால வந்து ஜி வந்து சதீஷ்குமார் வந்து கன்சல்டிங் பண்றாரு. ஜி அதை வந்து நீங்க சொல்லிருங்க, மக்களுக்கு தெரிவிச்சிருங்க, சும்மா தெரிவிச்சிருங்க.
நம்மகிட்ட வண்டி வாங்குறவங்க எல்லாருக்குமே இன்ஜின் ஒரு வருஷம் வேரண்டி கொடுத்துடலாம். நம்பிக்கையா இருக்கும், எடுத்துட்டு போனால் நல்லா இருக்கும்.
இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே
அதே மாதிரி வந்து இன்சூரன்ஸ் நீங்க அலைய தேவையே கிடையாது. ஆனா இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், சொந்தக்காரனா எவனையும் நம்பிடாதீங்க. நம்பிக்கை இது நம்ம ஃப்ரெண்டு. சொந்தக்காரனா எவனையும் நம்பிடாதீங்க. ஏன்னா வேடிக்கை வைப்பாங்க. சொந்தக்காரன் நான் வந்து சேருவாரு அக முடியாது. சொந்தக்காரனா எவனையும் நம்பிடாதீங்க. எப்படா நம்ம விழுவோம் கீழே விழுவோம் அப்படின்ட்டு வேடிக்கை வைப்பாங்க. அதனால வந்து நம்மளுக்கு எல்லாமே தெய்வம் தான். அந்த தெய்வ நம்பிக்கையில தான் நான் போய்க்கிருக்கேன். எப்பவுமே நான் வந்து வருஷம் வருஷம் ஐயப்பனுக்கு மாலை விடுவேன், முருகனுக்கு மாலை விடுவேன். அதனால நம்ம நம்பிக்கை வீண் போகல. சொந்த தொழிலுக்கு பண்ணனா ஆத்தா அப்படின்னு வேண்டுறேன். அதே மாதிரியே சொந்த காரு நம்மளுக்கு வந்துருச்சு. ஜி நல்லா ஹெல்ப் பண்ணாரு. அதனால வந்து மக்கள் தெரிஞ்சுக்கங்க, தெய்வம் இல்லைன்னு ஐயா நம்மளாம் கிடையாது. அதனால கார் வாங்குறீங்களா விற்கிறீங்களா, நமது சர்வீஸை நம்ம யூடியூப்ல வந்து போட்டிருக்கேன். அதனால வந்து நீங்கள் வந்து நம்ம Maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம போடுற வீடியோ பூரா நேர்மையாக இருக்கும் நம்மளுடைய நோக்கம். அதனால மக்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. 1 to 1 கால் டாக்ஸியில் அட்டாச் பண்ணியிருக்கோம். மக்கள் ஆதரவு கொடுங்க, நல்லா கொடுக்குறாங்க. மக்களுக்காக சேவை. ரெட் டாக்ஸியை நம்பிடாதீங்க தயவு செய்து. ரெட் டாக்ஸிலாம் பிராடுக்காரங்க, மற்ற ட்ராக்கெல்லாம் பிராடுக்காரங்க, அதனால நம்பிடாதீங்க தயவு செய்து. வீரகாளியம்மனை நம்பினால் கைவிட மாட்டாள். மதுரை ஜெயந்திபுரம். அதிகமாக ஷேர் பண்ணுங்க.